சரணம். நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, என்ன திசை நடந்தாலும் சரி, என்ன புத்தி நடந்தாலும் சரி, நீங்கள் ஜெயிக்கலாம். அதற்கு பல்வேறு சூட்சுமங்களை பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே ஜோதிடத்தை வகுத்த வேத மகரிஷிகளும் நமது முன்னோர்களும் சித்தர் பெருமக்களும் வகுத்து வைத்துள்ளனர். முறையான வழிபாடுகளை முறையான நட்சத்திரத்தில், முறையான தேதியில், எந்த ஸ்தலத்தில் வழிபாடு செய்ய வேண்டுமோ அங்கு சென்று நீங்கள் வழிபட்டால் உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெற்று விடலாம். ஒரு ஜாதகத்தில் ஒன்பது திசைகள் உள்ளது. ஒவ்வொரு திசையிலும் ஒன்பது புத்திகள் உள்ளது. ஒன்பது புத்தியிலும் ஒன்பது அந்தரங்கள் உள்ளது. ஒரு திசை என்பது ஒன்பது புத்திகளாலும் எண்பத்தி ஓரு அந்தரங்களாலும் பிரிக்கப்படுகிறது. அப்ப எண்பத்தோரு அந்தரங்களுமே ஒரு மனிதனுக்கு கஷ்டத்தை தான் தருமா அப்படின்னா இல்லை. சரி, எண்பத்தோரு அந்தரங்களுமே ஒரு மனிதனுக்கு யோகத்தை தான் தருமானா அதுவும் கிடையாது. இதெல்லாம் பெரிய சூட்சுமங்கள். உண்மையும் இதுதான். அப்போ உங்க ஜாதகத்தை முறையாக நீங்கள் ஆராய்ந்து முறையாக அதற்கான வழிபாடுகளை செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். PANDIT M G P, நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.